Friends, is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா மன்னார்புரம் நாலு ரோட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். மன்னார்புரம் நாலு ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு அழகான வீடு வந்து விலைக்கு வருது. இந்த வீடு வந்து வெறும் இடத்துக்கு தான் காசு, பில்டிங்க்கு காசு கிடையாது. இந்த ஏரியா ரொம்ப விஐபி ஏரியா. இந்த இடத்துல நமக்கு இடம் கிடைக்காது. ரொம்ப ஜெனுவனாக இருக்கும் ஏரியா. இந்த ஏரியாவில் ஒரு இருபதுக்கு ஐம்பது சைஸில் ஒரு ஆயிரம் சதுரடி இடத்துல ஒரு வீடு வந்து விலைக்கு வருது. தர விலை வீட்டுடைய எலிவேஷன் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ள போய் பார்த்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்கா திருச்சி மன்னார்புரம் நாலு ரோடு. இங்கே வந்து அதாவது கண்ணப்பா ஹோட்டலுக்கு பேக் சைடில் இருக்கும். இந்த ஏரியா வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது ஒரு விஐபி ஏரியா. இங்கே இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸ் தான் இருப்பாங்க. ரொம்ப ஜெனூனான ஏரியா. இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கிரீன் வீடு தான் நான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இருபதுக்கு ஐம்பது இருக்கும் சைஸ், ஆயிரம் சதுரடி. ஆயிரம் சதுரடியில ரெண்டு போர்ஷனாக கட்டிருக்காங்க. கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷன். இந்த வீடு கட்டி ஒரு இருபது வருஷம் இருக்கும். ஆனா வீடு வந்து குறை சொல்ற மாதிரி இல்லை. இப்போதைக்கு ஆல்ரெடி குடி இருந்தாங்க, இப்போதான் வெக்கேட் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு போர்ஷனா, மாடியில் ஒரு போர்ஷனா நம்ம வாடகை விடலாம். வாடகை விட்டா ஒரு பதினாறுல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வாடகை வரும். இந்த வீடு வந்து பார்ட்டி வீட்டுக்கு மதிப்பு போடலை, வெறும் இடத்துக்கு தான் கொடுக்குறாங்க. இதை வாங்கி தற்சமயம் நேரடியாக நம்ம குடியிருக்கலாம். சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணால் நம்மளே குடியிருக்க முடியும். அல்லது இடிச்சிட்டு கட்டினா பிரம்மாண்டமாக கட்ட முடியும். இந்த பகுதியில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லலாம் அந்த அந்த பகுதியில். ஏன்னா ரொம்ப ஜென்யூனான ஏரியா அந்த ஏரியா. எல்லா வசதிகளுமே இருக்கும். இங்கேருந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இப்போ நம்ம இது வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்கும். கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷனாக இருக்கு. இதோட விலை அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு ஃபைனலாக தரேன்றாங்க. அதாவது பார்ட்டி முன்னாடி சொல்லிட்டு இருந்து எழுபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு சதுரடி பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா ஒரு கோடி ரூபா சொத்து இது. ஆனால் பார்ட்டி எழுபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய ஸ்பேசஸ் இருக்கு பின்னாடி, ரெண்டு இபி கனெக்ஷன் இருக்கு. இதை நம்ம வாங்கி சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணிட்டு நம்ம இருக்கவும் செய்யலாம், அல்லது டோட்டலாக இடிச்சுட்டு நம்ம கட்ட கட்ட முடியும். ரொம்ப அழகான ஏரியா, விஐபி ஏரியா. ஜமால் முகமது காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சூட்டபிளான ஏரியா இது. இப்போ மாடியில் நம்ம போய் பார்க்க முடியல, ஏன்னா மாடியில் ஆள் இல்லைங்கிறனால லாக்கில் இருக்கு. கீழே என்ன எப்படி பார்த்தோமோ அதே டிட்டோ மாடியில் இருக்கும். நிறைய ஸ்பேசஸ் இருக்கு. சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணாலே போதும். ரொம்ப ஜென்யூனான ஏரியா, ஃபுல்லாக குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவ மார்க்கெட் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இதோட விலை அறுபத்தி ஒன்பது லட்சம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ இது ஒரு அழகான ஒரு வாய்ப்பாக வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.